K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கறவை மாடுங்க, ஒரு செவலை மாடு, குவாலிட்டியில் நல்ல மாடு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கிடாரி, குவாலிட்டியான தெளிவான கிடாரி, பல் போடாத கிடாரி இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவை நீங்கள் பார்த்துட்டு கூப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணதையும் இந்த தேதியில் பதிவிட்ட மாடு இந்த கன்று அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான விளக்கம் தெளிவாக சொல்ல முடியுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு கறவை மாடுங்க. மூணு கன்று போட்டுருச்சுங்க. நாலாவது கன்று ஒரு அளவு சைஸான மாடு, பெரிய மாடு கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பதினஞ்சு நாள் ஆன காளை கன்று, நல்ல தெளிவான கண்ணோடு இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க, சுழி சுத்தமான கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாம். கறவை வீடியோ முழுமையாக போட்டிருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் வேணுனாலும் வீடியோ வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து தாராளமாக நீங்கள் கறந்து பார்த்துக்குங்க. நம்ம இடம் அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா விஎஸ்பி காலேஜ் தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து லெஃப்ட் சைடில் இருக்குதுங்க. கரூர் டு காப்பரமத்தி அதுக்கு முன்னாடியே வந்து லெஃப்ட் சைடில் உள்ள ஒரு ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு மூணு கன்று போட்டுருச்சுங்க. நாலாவது கன்று நல்ல வட்டக்கோமம் பழைய டைப்பில் வட்டக்கோமம் அமைப்புங்க. பெருவெட்டு மாடு கிடையாது, அளவான சைஸான மாடுங்க. கன்று பதினஞ்சு நாள் ஆன நல்ல சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று, காளை கன்று, சுழி சுத்தமாக இருக்குங்க. கறவைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் எந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்களோ இதே ஸ்டைலில் தான் கறக்கணும். காலை அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கறவை மடியில் ஒரு ரெண்டு ரெண்டே கால் படி பால் இருக்குங்க. நம்ம ஒரு ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணை கூட்டோம்னாலும் கன்று ஒரு ஒரு லிட்டர் தாராளமாக ஊட்டிக்கும். கன்று நல்ல பெருவெட்டு கண்ணாக வந்து சேருங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நாலு காம்பளையும் தெளிவாக பால் வரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் காலையில் ஒரு ஒன்றரைலேருந்து ஒரு ஒன்று ஒன்றே முக்கால் லிட்டரும் கூட பால் கறந்துக்கலாமுங்க. சாயங்காலம் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் தாராளமாக கறந்துக்கலாம். இது எல்லாமே நம்ம கறவையினுடைய அளவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். நல்ல பச்சை அடர் தீவனம் கொடுத்து நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா ரெண்டு லிட்டர் பாலை கறக்கு கறக்கிறதுக்கு உண்டான மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கடிச்சு தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. நல்ல உடசலான மாடுங்க, காலை கண்ணோடு இருக்குது. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கறவைக்கு நூறு சதவீதம் கேரண்டிங்க, எல்லாருமே கறந்துக்கலாம். ஒரு நாற்பத்தி நாலு ரூபா பட்ஜெட்டில், லோ பட்ஜெட்டில் ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. நாளைக்கு கறந்துட்டு நீங்கள் மாடு கண்ணையும் தனித்தனியாக விற்றீங்கனாலும் வாங்குகிற விலையிலேருந்து நீங்கள் கூடுதலாக தான் விற்கலாமே தவிர குறைஞ்சி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மி. நல்ல விலைக்கு தாராளமாக விற்கும். மாடு செனம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாமளே வாங்கி வாங்கிக்கிறதுக்கு உண்டான உத்தரவாதம் நம்ம தெளிவாக கொடுக்குறோமுங்க. மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நூல் கூட காலை கட்டுக்கிட்டு எடுத்து வைக்காது, தொ தொந்தரவு இல்லாமல் கறந்துக்கலாமுங்க. புதுசாக மாடு வாங்கி பால் கறக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் கால் உதைக்கிறதுக்கு வேறு எந்த உதைக்கிறதோ இடிக்கிறதோ அதில் எந்த தொந்தரவும் இல்லாமல் கறக்கூடிய மாடு. விருப்பம் இருக்கிறவங்க தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. விற்பனை பதிவில் ரெண்டாவது பதிவை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு இருபது மாதங்களான சுழி சுத்தமான கிடாரிங்க. அழகு லட்சணத்தில் நல்ல கிடாரி, நெட்டு நீளம், கைகால் ஊக்கம், குறைப்பழுது கிளப்பு சொல்லி இல்லாமல் நல்ல கொம்பு தலையிலைங்க. பின்மாடு வால் சன்னம் அருந்தாடையில் கைகால் ஊக்கத்துலைங்க. நல்ல பெருவட்டான மாடு, குறைப்பழுது களைப்பு சொல்லி இல்லாமல் பற்கள் எட்டு பற்களோட இன்னும் பல் போடாத கிடாரி. இருபது மாதமான சுழி சுத்தமான செவலை கிடாரி, காங்கேயம் கிடாரி. கண்ணு நல்ல பெருவட்டு மாடாக வந்து சேருங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உண்டான கேரண்டி நூறு சதவீதம் கொடுக்குறோமுங்க. கொண்டு போய் நீங்கள் எப்போ காளைக்கு இணை சேர்க்கும் பருவம் வந்தாலும் தாராளமாக காலை சேர்த்து கூடிய நல்ல தரத்தில் இருக்குதுங்க. தெளிவான காளை சேர்த்திங்கன்னா நல்ல கன்று தெளிவான கண்ணாக இறக்கக்கூடிய அளவுக்கு மாடு உடம்பு சுத்தம், கைகால் ஊக்கம், தோல் நைஸு எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா பதினாலு அடி உயரத்தில் இருக்குங்க. கண் மாடு நல்ல பெருவட்டாக வந்து சேரும். இன்னும் ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல்லாம் போடையில் மாடு இன்னும் ரெண்டு வருஷங்கும் போது மீறின மாடாகிக்கும். நல்லா மேய்க்கிற கையில் போச்சு அப்படின்னா மாடு வந்து தரமான தெளிவான மாடாகிக்குங்க. இன்னும் பல் போடலைங்க. இருபது மாதமான செவலை கிடாரி, காங்கேயம் கிடாரி. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். தோல் நைஸு நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. அதிக அளவில் கொழுப்பு கறி அந்த மாதிரி இல்லை. நல்ல ரொம்ப வாடல் பதமும் இல்லாமல் ரொம்ப கறி மெட்டிலையும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுங்க. நீங்கள் இணை சேர்க்கும் பருவத்துக்கு நீங்கள் எப்போ வந்தாலும் தாராளமாக இணை சேர்க்கலாமுங்க. ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோட மாட்டோட கன்று கரெக்டாக இருபது மாதம் ஆச்சுங்க. இனி எப்போ காளைக்கு வந்தாலும் நீங்கள் இணை சேர்க்கும் பருவத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய கிடாரி. இருபது மாதமான பல் போடாத காங்கேயம் கிடாரி, செவலை கிடாரி. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். தீவனம் ஆட்ட தீவனம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிரளி படபடப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. புதிய இடம் பழைய இடம் அப்படிங்கிறத பார்க்க அந்த மாதிரி எதுவும் மிரளியோ படபடப்போ அதில் எதுவும் கிடையாது. ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. நல்ல பெருவெட்டு, கொம்பு தலையில் நேர் கொம்பாக வந்து சேரும். கண்ணாமொழி நல்லா நெத்திச்சூட நல்ல பெருவெட்டாக இருக்கும். வெளியில் கண்ணாமொழி ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரிச்சு ஓடின மாதிரி தெளிவான வெளிச்சமான கண்ணாமொழி தோற்றத்தில் இருக்குங்க. விருப்பம் இருந்ததுன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவாக பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு உண்டான தெளிவு அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நூல் பெருசாகவும் தெரியலாமுங்க, ஒரு நூல் நம்ம மதிக்கிறத விட சிறுசாகவும் தெரியலாம். எந்த குறையும் இல்லாத தெளிவான கிடாரி. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த இருபது மாதமான பல் போடாத செவலை கிடாரிங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நல்ல கிடாரியாக வந்து சேரும். தோல் நைஸு, மடிகாம்பு சுத்தம், பல் போடல, இருபது மாதத்தில் நல்ல பெருவெட்டுங்க. காங்கை மாட்டுக்கு நல்ல தெளிவான செவலை மாட்டுக்கு பிறந்த கன்று. நம்ம தான் கறவை மாடாக கொடுத்துருந்தோமுங்க. அந்த கறவை மாட்டோட கன்றுங்க கரெக்டாக இருபது மாதம் ஆச்சு. இளங்கன்னில் போட்டு ஒரு பத்து நாள் கண்ணாக நம்ம கொடுத்துருந்தோம். நல்லா கறந்துருந்தாங்க. தெளிவாக வளர்த்தியும் வச்சுருக்கிறாங்க. விருப்பம் இருந்தவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
மூணாவதாக விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு நாலு பல் கிடாரி, ஒரு பத்து பன்னெண்டு நாளான காலக்கண்ணோடு இருக்குது. கறவைக்கு காலணைஞ்சு கறக்கணும். கிடாரி நல்ல பெருவெட்டில் இருக்குமுங்க. ரெண்டாம் நீத்து கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குது. மாடும் கண்ணும் ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குமுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பல் ரெண்டாம் நீத்துங்க. கறவைக்கு காலணைச்சு கறந்தாலும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் கறவைக்கு நல்லா நிற்கக்கூடிய மாடுங்க. அதே மாதிரி நம்ம எந்த இடத்துல மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் அங்கேயே வந்து நம்ம கறந்து பார்த்து தெளிவாக வீடியோ எடுத்துருவோங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்தில் நல்ல ஒழுக்கத்தில் தலையத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சி தெளிவான ஒழுக்கமான பழக்க வழக்கத்தில் பழக்கி வச்சிருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு சின்ன மைனஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காம்பில் வந்து ஒரு காம்பில் மட்டும் லேசாக புண்ணு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதில் ரெண்டு பேர் வந்து பால் கசியும். அது வந்து உங்களுக்கு ஆயில்மெண்ட்டு போட்டு புண்ணு ஆறுச்சுன்னா வந்து அந்த அதுவும் வந்து கசியாதுன்னு வந்து டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி கறவைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் தாராளமாக மடியில் இருக்குங்க. ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கன்று கொடுலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பாத்திரத்தை மடியில் வச்சு இந்த மாதிரி கால் அணைச்சிட்டிங்கன்னா பொட்டாட்டம் நீங்கள் கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் ஒரு நூல் கூட அசைவு இல்லாமல் தெளிவாக இருக்கக்கூடிய கிடாரி. நல்ல பெருவெட்டு கிடாரிங்க. நல்ல கருக்காமையில வரக்கூடிய கிடாரி. பல்லு நாலு பல்லுங்க. கன்று நல்லா டாப் கிளாஸ் கண்ணுங்க. மயில கன்று, காலை கன்று. கண்ணுக்கு வயது ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு நாள் ஆச்சு. சுழு சுழி சுத்தமாக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு இருக்கும். கண்ணும் நல்லா மயில கன்று, காலை கன்று, தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. நீங்கள் மடியை பாத்திரத்தை வந்து கீழே ஸ்டூல் போட்டு உட்காந்து தாராளமாக கீழே வச்சு கறக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கறக்கலாமுங்க. காலை அணைச்சி கறந்தாலும் பரவாயில்ல, தெளிவான மாடாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம தெளிவாக விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. புதுசாக பால் கறக்கிறவங்களா இருந்தாலும் புதுசாக கால் அணைச்சி பழகணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த கடையில் கறந்து பழகலாமுங்க. ஏன்னா ஒரு சில மாடுகள் அப்படிங்கிறது கால் அணைக்க வரைக்கும் லேசாக தள்ளி போகும், இல்லை காலை தூக்கி பின்னாடி முன்னாடி வைக்கும். இது அந்த தொந்தரவுலாம் எதுவும் இல்லை. தலையத்திலேயே கால் அணைச்சி பழக்கணங்காட்டி ரெண்டாம் இதுலேயும் கால் அணைச்சி பழக்கினா தான் வந்து பண்ணி நல்ல பழக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கும் முடிஞ்ச அளவுக்கும் கால் அணைச்சி ப பால் கறக்கிறது அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்து பழைய காலத்து ஐதீகம். இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்து காலமாக தான் வந்து கால் அணைக்காமல் வேணும் வேணும்ட்டு வளர்த்துறவங்களும் முன்ன பின்ன கால் அணைக்காமல் கறந்து பழகிறாங்க. இருந்தாலும் பழைய காலத்து மாடுகள் பழைய காலத்து ஆளுகளை வச்சுருக்கிறவங்க தலையத்திலேயே வந்து கால் அணைச்சி பழக்கிடுவாங்க. அந்த வகையை சேர்ந்த மாடு கறவைக்கு தொந்தரவு இருக்காது. ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கன்று கொடுலாம். கறந்துட்டு எந்திரிச்சு கை தவிர்த்து விட்டு விட்டா தான் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து நகரும். நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நேராக ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கன்று கொடுலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்ந்து ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவாக பார்த்துட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நாலு பல்லு ரெண்டாம் ஏற்று காலக்கன்று, நேரம் ரெண்டு லிட்டர் பாலுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
நாலாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு செவலை மாடு, நல்ல கடைப்பல் முளைப்பு மாடுங்க. போட்டால் மூணாவது கன்று மாடு, பெருவெட்டில் நல்ல குணகுணமான மாடுங்க. ரட்டத்தமிழ் அமைப்பு, டயர் வண்டி ஏறதாட்டம் நல்லா ஹெவி சைஸாக வரக்கூடிய மாடு. கறவை நேரம் வந்து பார்த்திங்கன்னா மூணு லிட்டர் பால் தாராளமாக இருக்குங்க. நம்ம கறந்தது போக கண்ணுக்கு தாராளமாக விடலாம். கறவைக்கு காலணைக்க வேண்டியதில்லை. மடி வந்து இன்னும் நல்லா வச்சு தான் கன்று போடுங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதம் அஞ்சு நாள் ஆயிருக்குது. இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்குது. கறவைக்கு காலணைக்காமல் வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும் தேடிட்டு இருக்கிறவங்க செவலை மாட்டில் பெருவெட்டு மாடு, நல்லா டயர் வண்டி ஏறதாட்டு இருக்கக்கூடிய மாடு. கைகால் சுத்தம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். காம்பு நாளும் நல்லா தெளிவான பூங்காம்புங்க. ஏற்கனவே ரெண்டு இதில் தெரிஞ்ச இடத்துல கறந்துட்டு இருந்த மாடு தாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக நம்ம நண்பர் தான் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் செவலை மாட்டில் நல்ல பெருவெட்டு மாடை தேடி இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. இந்த கடைப்பல் முளைப்புங்க, மூணாவது கன்று, சுழி சுத்தமாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். நல்ல டயர் வண்டி ஏறதாட்ட பெருவெட்டில் நல்லா டார்க் ரத்த செவலையில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது அறுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். வேணும்னா வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க நீங்கள் எப்பவும் போல தாராளமாக நேரில் வந்து பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிற முதல் போகலாம். இல்லை ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் நேரில் வர முடியலைனாலும் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். மாடுகள் கன்றுகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி விற்பனை பதிவு போடுறவங்க. கன்றுகள், மாடுகள், காலக்கன்றுகள், கிடாரி கன்றுகள்னு டெய்லியும் போட்டுட்ருக்குறோம். கறவை மாடும் போட்டுட்ருக்குறோங்க. அதிக விலையில் வேணும், நல்ல மாடாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு அதிக விலையில் நல்ல மாடாக இருந்தாலும் போட்டு விற்பனை செய்கிறோம். குறைஞ்ச விலையில் வேணும், பால் மட்டும் இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா, நா நாற்பத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்லேயும் மாடுகள் வேணாலும் சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு எல்லா கேரண்டியும் கொடுக்கலாம். விற்பனை விலை அறுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.